SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மேச ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து இப்போது உங்களுடைய ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறார். இது மிக மிக சிறப்பு. செவ்வாயினுடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. அப்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கு வந்து நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர், ஓகேங்களா, யாராக இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படி எப்படிலாம் நீங்கள் பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றுவீங்க இந்த டயத்தில். செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. அப்போது நீண்ட நாட்களாக ரொம்ப நாளாக வந்து வெளில வந்து ஒரு கடன் ஒன்று கொடுத்துருந்தோம், அது வந்து திரும்ப வர்றதுக்கு வந்து ரொம்ப இழுபறியாக இருக்குது. அது எல்லாமே வந்து இந்த டயத்தில் உங்களுடைய கைகளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு பஞ்சாயத்து பண்ணுறது போகிறதுக்கோ இல்லை அப்படின்னா குடும்பத்தில் வந்து ஒரு விஷயம் பேசும்போதோ வார்த்தைகளை வந்து கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். அந்த வார்த்தைகள் மூலமாக தேவையில்லாத வீண் வழக்குகள், வம்பு பிரச்சனைகள் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய பேச்சுக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மேஷராசிக்காரங்க எப்பவுமே வந்து கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் தான் வந்து அதிபதி, ஓகேங்களா. செவ்வாய் வந்து கொஞ்சம் கோபக்காரகர், ஓகேங்களா. அதனால் இந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால நீங்கள் பார்க்குற வேலைகள் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். எல்லா வேலைகளையுமே சரிதான். தனியாக கம்பெனி வச்சுக்கிறவங்களும் சரிதான், ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரிதான், அங்கே வந்து உங்களுடைய சிறப்பு வந்து இந்த டயத்தில் வெளிப்படும். உங்களை தேடுவாங்க. அவங்ககிட்ட வந்து சில ஐடியாக்கள் கேட்கலாமே, எப்பா கோபப்பட்டாலும் கூட வந்து அந்த அவர்கிட்ட தான் குணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்கள் ரொம்ப பேசுவாங்க. குடும்பத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் குடும்பம், ஓகேங்களா. அது வந்து அதுக்கு வந்து உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக தான் வந்து இது எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து இப்போது ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள், சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதை வந்து அதை குரு பகவான் வந்து நிறைவேற்றி கொடுத்துருவார். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதியுது. நோய், எதிரி, கடன்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். வாகனங்கள் வாங்கி விற்கிற ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சரிதான், உங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபம் கூடும், லாபம் வந்து அதிகரிக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனையில் கொஞ்சம் ஓரளவு கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு கடன் வாங்குறது. ஆனால் இந்த டயத்தில் வந்து நீங்கள் கடன் கேட்டால் கூட வந்து அது வந்து சேர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். எதனால் அப்படின்னா ஆறாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அவங்க பார்த்து ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்து கேட்டிருப்பீங்க, ஓகேங்களா. ஒரு வீடு கட்டிட்டு இருப்பீங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு வந்து ஒரு ஃபினிஷிங் ஒர்க்குக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுது. அதை உங்களுடைய நண்பர்கிட்டையோ உங்களுடைய உறவினர்கிட்டையோ வந்து கேட்டிருப்பீங்க. அது வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன், மூன்றாம் அதிபதி புதன், இவங்க ரெண்டு பேருமே வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அரசாங்க வேலைகள், அரசு வேலைகளில் வந்து இந்த டயத்தில் வந்து இந்த டயத்தில் மேஷராசிக்காரங்க முயற்சி பண்ணுங்க. அரசு வேலைகள் வந்து கன்ஃபார்மாக கண்டிப்பாக கிடைக்கும். அரசு வேலைகள் வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். அரசு சம்பந்தமான எக்ஸாம்லாம் எழுதுங்க. பேங்கிங் எக்ஸாம் எழுதுங்க. ஓகேங்களா? பேங்க் எக்ஸாம் எழுதுறது மூலமாக தாராளமாக பேங்க் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அரசாங்கத்தில் வந்து அதாவது அரசு சம்பந்தமான வேலைகளில் ஈடுபட்டவங்களும் சரிதான், தனியார் வேலைகள், தனியார் கம்பெனிகளை வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், உங்களுடைய பெயரும் புகழும் உயரும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மதிப்பும் உயரும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலவும். ராசி அதிபதியினுடைய எட்டாம் பார்வை வந்து எட்டாம் இடத்துல பதியுது. அதே இடத்துல தான் வந்து குரு பகவானுடைய ஏழாம் பார்வை பதியுது. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற வீண் வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே தீந்துடும். நல்லபடியாக எல்லா விஷயங்களும் எல்லாமே நடக்கும். இதெல்லாமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சின் மூலமாக தான், உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக தான். உங்களுடைய செயல்பாடுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள், இதில் வந்து ரொம்ப கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா எந்த ஒரு வில்லங்கம், பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து சூரியன், புதன், சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்களை தாராளமாக ஏற்பாடு பண்ணலாம். அந்த டயத்தில் திருமணம் தொடர்பான விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை அமையும். சுக்கிரனுடைய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. உங்களுடைய வாழ்க்கை துணைவியின் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்கள் மூலமா, தாய்மாமன் மூலமா, உங்களுடைய தந்தையின் மூலமா உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்குங்க. எல்லாமே நடக்கும். மேஷராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வெளிநாடு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க. வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வர்ற லாபங்கள் வந்து கரெக்டான நேரத்துக்கு வந்து கைக்கு வந்து சேராம கொஞ்சம் இழுபறியா இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வந்து கரெக்டாக சமாளிச்சுக்கோங்க. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதிகிறதுனால கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். செயல்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். ஒரு வேலை ஒன்று எடுத்தீங்க அப்படின்னா வந்து அதை இந்த டயத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள கொஞ்சம் மந்தத்தன்மை வெளிப்படும். ஏன்னா சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதிகிறதுனால இந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அப்படியே இருந்தாலுமே வந்து ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால அந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்துவிடும்.
இதுவரைக்கும் மேசராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.